கல் எமது உரிமை. தடையை நீக்கு, தடையை நீக்கு. கல் தடையை நீக்கு. பனை மரத்துக்கு பழைய எழுத போறோம். அதனால அப்படியே எல்லாரும் உட்காருங்க, யாரும் எழுந்துக்காதீங்க. அப்பதான் எல்லாருக்கும் கல் கொடுக்க முடியும். இதுதான் சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணுங்க. இப்போ கல்லை வச்சு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். முடிஞ்ச வரைக்கும் யாரும் பேசாதீங்க. பதிவு பண்றவங்களுக்கு வந்து சரியா பதிவு ஆகாது. ஐயா ஒரு நிமிஷம். நான் சொல்லல, நான் சொல்ல, இந்த ஊர் மக்கள் தான் சொல்றாங்க, கேளுங்க. ஏதோ சொல்றாங்க, என்ன தெரியல எனக்கு. ஒரு நிமிஷம் எல்லாரும் இங்க கவனிங்க. நான் சொல்லல, இந்த ஊர் மக்கள் ஒருத்தவங்க ஏதோ சொல்றாங்க, என்னன்னு கேளுங்க.
ஹலோ, எல்லாம் உள்ளூர்ல இருக்கிறவங்க கல்லு யாரும் வாங்கக்கூடாது. வெளியூர்ல உள்ளவங்க தான் கல்லு சாப்பிட்டு போய் சொல்லணும். கல்லு வாங்கிக்கோங்க. உள்ளூர் ஆள் யாரும் பொம்பளை ஆள் யாரும் வாங்கக்கூடாது.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் ஐயா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இப்போ நம்ம வந்து எல்லாருக்கும் வணக்கங்க. இது வரலாற்று மிக சிறப்பு மிக்க ஒரு நிகழ்வை நம்ம இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கோம். கடந்த ரெண்டு முறையும் முறையா, கடந்த ரெண்டு முறையும் முறையா எல்லாரும் பாக்குறீங்களா? கல் எமது உணவு, கல் எமது உரிமை, கல் எமது உணவு, கல் எமது உரிமை. மாநாடு முடிகிற வரைக்கும் கல் எமது உணவு, கல் எமது உரிமை சொன்னாங்கன்னா முக்கியமான நிகழ்வு நடக்குதுன்னு அர்த்தம். அதனால அதை கொஞ்சம் பாருங்க. ஒரே நிமிஷம் சொல்லிடுறேன். கடந்த 2-3 முறையும் முறையா ஏறுறதையும் இல்ல ஐயா கல் பருகிறதையும் இல்ல மக்கள் குழந்தைங்க பருகிறதையும். கல் எமது உரிமை, கல் எமது உணவு, கல் எமது உரிமை, கல் எமது உணவு, எமது உணவு, எமது உரிமை. தடையை நீக்கு, தடையை நீக்கு. தடையை நீக்கு, தடையை நீக்கு, தடையை நீக்கு.